ஆனால் இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சே. கோதுமை மாவு மைதா மாவில் மட்டுமே ட்ரை பண்ணியிருக்கக்கூடிய சப்பாத்தியை ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் அரிசி மாவில் சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக இந்த கப்பில் ஃபுல்லாக நான் வந்து ஒன்றரை கப்பு வரைக்கும் தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சில அரிசி மாவுக்கு ஒரு சில மாதிரி கொஞ்சமாக தண்ணி வந்து கூட குறைச்சிருக்கும், அதுக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. முதல்ல நான் ஒன்றரை கப்பு ஊற்றிருக்கேன். அடுத்து நீங்கள் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொதிக்க வச்சு ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த பட்டர் சேர்க்குற இடத்துல உங்ககிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஆயில் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் வந்து சரியாக கரெக்டான அளவுக்கு நான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக குமிச்சு அப்படியே நிறச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ப நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ சரியான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த இடத்துல தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு கொஞ்சமாக நீங்கள் தண்ணியை வந்து சுடு தண்ணி சுட வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. நல்லா இடியப்ப மாவுக்கு மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்க்கும் போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா ஆயில் வந்து கையில் தடவி எடுத்துகிட்டு நல்லா அழுத்தி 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 நம்ம பிசைஞ்சு விடணும். எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைகிறீங்களோ அந்தளவுக்கு மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் சப்பாத்தியும் ரொம்ப ரொம்ப அருமையாக வரும். அரிசி மாவில் செஞ்ச சப்பாத்தி அப்படின்னு சொல்கிற அளவுக்கே இருக்காது. இந்த அளவுக்கு திக்னஸுக்கு மாவு இருந்துடணும். அடுத்ததாக சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக அரிசி மாவை நான் தடவி விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்பவும் வந்து தடிமமாகவும் வேண்டாம், ரொம்பவும் மெல்லிசாக ஒரு மீடியமாக நம்ம சப்பாத்தியெல்லாம் எந்த அளவுக்கு தேய்ப்போமோ அந்த அளவுக்கு தேய்ச்சலாம்.
இப்போ நம்ம
அடுத்ததாக இந்த மாதிரி நான் டிஃபன் பாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ரவுண்டாக இருக்கக்கூடிய கட் பண்ணக்கூடிய எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லைனா நீங்கள் ரவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு மூடியை வச்சு கட் பண்ணாலும் சரி, கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மாவை அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா காஞ்சிரும். நல்லா உருட்டி அமுக்கி இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம உருட்டி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு கையில் எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நான் வந்து எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சுட ஆரம்பிக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதோட சாஃப்ட்னஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இது சாப்பிடும்போதும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பட்டர் கொஞ்சமாக தேய்ச்சிக்கலாம். நான் சொன்ன மாதிரிக்கே பட்டர் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கல் நல்லா சூடாயிருச்சு. கல் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கரண்டியை வச்சு மேலே அமைக்கி அமைக்கி விட்டிங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்டாக வந்து அப்படியே அந்த சப்பாத்தி வந்து நார்மலாக அப்படியே பிரிஞ்சு வரும் ரெண்டையும் சேர்த்து பிரிக்கும் போது. இப்போ ரெண்டு மூணு சப்பாத்தியை நான் ஒன்றா வச்சுட்டு மேலே லைட்டாக பட்டர் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க, சட்னி கூட தேவையில்லை. இது அப்படியே சும்மாவே குழந்தைங்கள்லாம் ஜாம் தடவி கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் இதில் கொஞ்சம் டேஸ்ட்டு வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் அருமையாக இருக்கும். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் அரிசி மாவு சப்பாத்தி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.